ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 6 மாதத்துலேருந்து 8 மாத குழந்தைங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க பேரண்ட்ஸ், இந்த மாதிரி ஏதாவது ஒரு cerelac வந்து வாங்கி கொடுப்பாங்க. அந்த cerelac வந்து நம்ம அப்படி கடையிலேருந்து வாங்கி கொடுக்கக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து நிறைய சுகர் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. அந்த சுகர் வந்து பேபிஸ்க்கு எக்ஸ்ட்ரா வெயிட் கெயின் பண்ணும். அப்படி வெயிட் கெயின் பண்ணுறது வந்து நல்லதில்லை. சுகர்னால வெயிட் கெயின் பண்ணுறது வந்து நல்லதில்லை. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம அந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் வந்து கொடுக்கும்போது அவங்க சின்ன வயசுலேருந்தே அந்த இனிப்பான ஸ்வீட்டாக இருக்கிற அந்த ஃபுட்ஸ் எல்லாம் வந்து விரும்பி சாப்பிட்றதுனால அப்படியே அவங்களுக்கு வந்து அதை அந்த மாதிரியான ஃபுட்ஸே வந்து சாப்பிடணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. ஸோ நம்ம சின்ன பிள்ளையிலேருந்தே நம்ம கொடுக்கும்போது நல்ல ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டை வந்து நம்ம கொடுக்கணும், அப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணணும். ஸோ cerelac பதிலாக நீங்கள் cerelac கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதுக்கு பதிலாக இந்த மாதிரியான தானிய வகைகளை வந்து நீங்கள் கொடுக்கலாம். இந்த தானிய வகைகள் வந்து கண்டிப்பாக குழந்தையோட வளர்ச்சிக்கும் ஆரோக்கியத்துக்கும் கண்டிப்பாக வந்து நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் யூஸ் பண்ணுற பிராண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அம்மாஸ் பிராண்ட் அப்படின்ட்டு ஒரு பிராண்டு. இதில் வந்து இந்த ஹெல்த் மிக்ஸ் பவுடர், அதான் அந்த பவுடர் வந்து நம்மளே வந்து வீட்டிலே ஹோம் மேட் பண்ணிக்கலாம். இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஆல்ரெடி அவங்க வறுத்தே வச்சுருப்பாங்க, வறுத்து வச்சுருப்பாங்க. அந்த வறுத்து வச்சுருக்கிற தானியத்தை வந்து நம்ம ஜஸ்ட் பவுட்ரு மட்டும் பண்ணி நம்ம பேபிஸ்க்கு வந்து கொடுக்கலாம். இதிலே வந்து எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே இதிலே வந்து இருக்குது. பிராண்ட் வந்து அம்மாஸ் பிராண்டு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 25 இயர்ஸாக வந்து இந்த பிராண்டு வந்து சேல்ஸ் ஆகிட்டுருக்கு. இதில் வந்து நிறைய மல்டிகிரெயின்ஸ் இருக்குது, நட்ஸ் இருக்குது, நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட்ஸ் வந்து பேபிக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு நல்ல பிராண்டாக பார்த்து வாங்கி கொடுங்க. இதில் வந்து என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ராகி இருக்குது. ராகி வந்து கண்டிப்பாக பேபிஸ்க்கு வந்து ஒரு நல்ல ஒரு இன்க்ரீடியன்ட் தான். நெக்ஸ்ட் வந்து கம்பு இருக்குது, நெக்ஸ்ட்டு சோளம், நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா கார்ன், அடுத்து ரெட் ரைஸு, சிவப்பரிசி இருக்குது, அடுத்து கிரவுண்ட் நட்ஸ் இருக்குது, கடலை, fried gram, green gram whole, sago, samba wheat, barley, soya, பாதாம் இருக்குது, ஆல்மண்ட் இருக்குது, கேஷ்யூ நட்ஸ் இருக்குது, கேடமன் இருக்குது. இந்த மாதிரியான ஹெல்த்தியான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு இந்த அம்மாஸுங்கிற பிராண்ட்லேருந்து இருக்குது. இது வந்து நான் ஓனாக நான் வந்து என்னோடய பேபிக்கு வந்து நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற ஒரு பிராண்டு தான். ஸோ வந்து இதை நீங்கள் கண்டிப்பாக வந்து பேபிஸ்க்கு வந்து கொடுக்கலாம். ஸோ நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு, எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸுமே இருக்காது. இதை வந்து எப்படி மேக் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து இதிலே வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஒன்றும் இல்லை, இதில் இருக்கிற அந்த தானிய வகைகள்லாம் எடுத்து நம்ம வந்து ஜஸ்ட் அவங்களே வறுத்து வச்சுருப்பாங்க. நம்ம வந்து ஜஸ்ட்டு பவுட்ரு மட்டும் பண்ணி தண்ணி ஊற்றி அதை கொதிக்க வச்சு ஒரு 10 மினிட்ஸ் பாயில் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து 10 மினிட்ஸ் மட்டும் பாயில் பண்ணிவிட்டு பேபிஸ்க்கு வந்து கொடுக்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பாங்க பேபிஸ்.
இதோட ரேட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா 190 ரூபாய் தான். இது வந்து இப்போ இதே நம்ம செர்லாக்லாம் வாங்கினோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து 300 400 வந்து வரும். ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே இது அஃபோர்டபுளாக இருக்குது. அதே மாதிரியான அதே அளவுக்கு இது வந்து ரொம்ப ஒரு நேச்சுரலான ஒரு இன்க்ரீடியன்ஸ் தான் வச்சுருக்காங்க அதில். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும் பேபிஸ்க்கு இது கொடுக்கும்போது. ரேட் வந்து பாருங்கள் 190 ரூபாய் தான். சரி வாங்க, இந்த ப்ராடக்ட்ஸில் இந்த பிராண்டில் என்னென்ன தானியங்கள் வந்து வறுத்து வச்சுருக்காங்க அப்படிங்கிறத வந்து இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மதருக்கு வந்து தெரியாது இல்லை, சில மதர்ஸ்க்குலாம் வந்து எந்தெந்த ப்ராடக்ட்ஸ் வந்து எந்த அளவு வந்து ஃபஸ்ட்டு பேபி கொடுக்கலாம் அப்படிங்கிறது தெரியாது. ஸோ வந்து என்னென்ன தானியங்கள் வந்து நம்ம கொடுக்கணுங்கிறது தெரியாது. இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஹோல் பேக் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா என்னென்ன தானியங்கள் கொடுக்கலாம் அப்படிங்கிறது வந்து அவங்களே வந்து இந்த மாதிரி உங்களுக்கு வந்து லிஸ்ட் அவுட் பண்ணி உங்களுக்கு வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ வந்து நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கும் வந்து ஈஸியாக இருக்கும். அவங்களே வந்து வறுத்தும் வச்சுருக்காங்க. நம்ம ஜஸ்ட்டு வந்து மிக்சியில் போட்டு நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுட்டு ஒரு கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்க வேண்டியதுதான். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கம்பு கொடுத்துருக்காங்க, சாரி கேழ்வரகு கொடுத்துருக்காங்க, கம்பு, சிகப்பரிசி, கடலை, பொட்டுக்கடலை, இந்த மாதிரி பச்சரிசி, இந்த பச்சை பயிறு, சோளம், பார்லி எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இது எல்லா ப்ராடக்ட்ஸையும் வந்து ஒன்றா சேர்த்து நீங்கள் பவுட்ரு பண்ணணுங்கிறதும் இல்லை. ஜஸ்ட்டு ஒரு, ஏன்னா நம்ம ஸ்டார்டிங்கில் கொடுக்குறனால பேபிஸ்க்கு வந்துட்டு செட் ஆகுமா அப்படிங்கிறது வந்து நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா. அதனால வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா 2-3 இன்க்ரீடியன்ஸாக வந்து நம்ம வச்சு பேபிஸ்க்கு வந்து அரைச்சி வந்து கொடுக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைக்காமல் ஒரு இப்போ வந்து கேழ்வரகு எடுத்திருக்கோம் அப்படின்னா, ராகி எடுத்திருக்கோம் அப்படின்னா, ராகி, கம்பு, இந்த சிகப்பரிசி, அந்த மாதிரி ஒரு 2-3 இன்க்ரீடியன்ஸாக வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இதில் வந்து பாருங்கள் நட்ஸு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து கண்டிப்பாக பேபிஸ் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாதாம் கொடுத்துருக்காங்க, முந்திரி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம கொடுக்கும்போது கண்டிப்பாக அவங்க டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயத்தில் நல்லா ஹெல்த்தியாகவும் வளருவாங்க. பிரெயின் டெவலப்மெண்ட், வெயிட் கெயின் பண்ணுறது, ஆரோக்கியமாக வந்து அவங்க வெயிட் கெயின் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரியான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் ஃபுட்ஸில் வந்து அவங்களுக்கு ஆட் பண்ணி கொடுக்கலாம். ஸோ இது மேக் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்குது, கெமிக்கல் ஃப்ரீயாகவும் இருக்குது, எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் இல்லை. பேபிஸ் வந்து நல்லா ஹெல்த்தியாக வந்து க்ரோத் ஆவாங்க. ஸோ வந்து எல்லாருமே வந்து இந்த பிராண்டை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். நான் இந்த பிராண்டாக வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் என்னோடய பேபிக்கு. என்னோடய பேபி வந்து பார்த்தீங்கன்னா 8 month baby. So 8 month plus baby. நான் வந்து இது வந்து 1 மந்த்தாக வந்து நான் வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருந்தேன். இப்போ நான் வந்து செகண்ட் பேக் வந்து நான் வாங்கியிருக்கேன். ஸோ உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்களும் இதை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். இதை ஜஸ்ட்டு நீங்கள் பவுட்ரு மட்டும் பண்ணி யூஸ் பண்ணால் போதும். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பேபியோ இப்போ வந்து நான் இந்த சேனலில் வந்து எந்த மாதிரி வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னா, என்னோடய ப்ரெக்னென்சியில் டைமில் இருந்து இப்போ நான் பேபி வந்து க்ரோத் அவங்கள எப்படி க்ரோத் பண்ணுறேன், என்னென்ன ஃபுட்ஸ் வந்து கொடுக்குறேன், அவங்களுக்கு என்னென்ன திங்ஸ் வாங்குறேன் அப்படிங்கிறத முதற்கொண்டு நான் அந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். யாருக்காவது இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.